உன்னுடைய அங்கத்தில் இருக்கும் பங்கத்தை, அதாவது அங்கம்னா உடல் இருக்கிற பாதிப்பை காப்பாற்றி உன்னை தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல? வேற என்னடா வேணும்?
இந்த பொண்ணு வந்து வரதுன்னா இது உடனே கல்யாணம் பண்ணாங்க.
பொண்ணை அமைச்சு தாரேன், கல்யாணத்தை நடத்தி தாரேன். இப்படி பக்கத்தில் வா. கடன் தீரணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? வாப்பா, கால் வந்துட்டு வரலாம். அடுத்து தொழில் சம்மந்தமாக பாதிப்பு இருக்குன்னு கேட்டு வந்தது யாரு? என்ன தொழில் அப்படி நின்றுக்காங்க? Gas cylinder. பக்கத்தில் வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தங்கை மாரியம்மாள்னு ஒரு ஆலயம் அங்கே உண்டு இருக்கா? வெற்றிகரமான 2.75 ஆண்டுகளாக கடன்களும் மனவேதனையும் அடைந்திருக்கிற. அதனால இந்த கடனை தீர்க்கிறதுக்கு உனக்கு தொழிலை வளப்படுத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
சாமி, ஒரு இடத்துக்கு காசு கொடுத்துருக்கோம் மண் வாங்குறதுக்கு. அந்த இடம் முடிச்சு இன்னும் கொடுக்கல சாமி.
அந்த இடத்த முடிச்சு தரேன், கடன் படாமல் காப்பாற்றி தரேன்.
உட்காரதுக்கு இடம் காட்டுறோம்.
கொஞ்சம் பொறுமையாக இருங்க, முடிச்சு தரேன். பக்கத்தில் வாடா வாடா வாடா. கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வாப்பா.
வாங்க வாங்க, இப்படி வாங்க, வாங்க, இப்படி வாங்க.
என்ன அம்மையா இருங்களா? அம்மையா இருங்களா? அமைதியா இருங்க.
முன்னாடி வந்து உட்காருப்பா.
இணை பிரியாத சிநேகமும் மறந்தனையோ, உன்னை ஈன்றவர் நெஞ்சை மீறவும் பயந்தனையோ. வரலாம். என்ன வேண்டும்? என்ன தொழிலே? கண்ணை மூடு பார்ப்போம். இடையில வீட்டில் உடல்நிலை சரியில்லாமல் போனது யாருக்கு? இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரியுமா? ஒன்று ஊரை காலம் வந்துட்டு வாங்க. நீ உட்கார், கொஞ்சம் அமைதியா இருங்க தயவு செய்து. வரலாம். உங்க வீட்டை சுத்தி பார்த்தேன். அந்த இடத்துல முனியாண்டியுடைய கோளாறு உண்டு.
செய்வன கோளாறுகளால் உடல்நிலை பாதிக்கப்பட்டதுண்டு. இதில் தொழிலும் பாதிக்கப்பட்டு கடன்களும் வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. பிள்ளைகளுடைய மனநிலைகளில் அலைப்பாய்தலும் மனக்கோளாறும் நடக்கும். இதிலிருந்து தெளிவாக்கி உங்கள் குடும்பத்தை வெற்றியாக்கி தந்தால் போதுமா? வேற என்ன வேணும்? வா, கான்ட்ராக்டும் நடத்தி தரேன், உன் விவசாயத்தை நல்லா தரேன்.
நிலத்துல கேஸ் ஒன்று நடக்குது ஐயா.
அந்த வழக்கு முடியறதுக்கு 1.75 வருஷம் ஆகும். உங்கள் பக்கத்தில் சக்ஸஸ் ஆக்கி தரேன். நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு தொழில் கேஸ் சம்பந்தமான நலிவு சரிவு ஏற்பட்டு வேதனை அடைந்து வந்த மகன் கால் ஒன்று வாப்பா. அதை அறிவு என்பதா சரிவு என்பதா? கண்ண முடிக்காடா தம்பி.
கடலூர், திருப்பலூர்,
சிவன் கோயில் எங்கப்பா இருக்கு?
சிதம்பரம், சிதம்பரம்
அது கடலூர் மாவட்டமா? அது போயிருக்கலாங்க. கால் வந்துட்டு வாங்க. அவர் 10 பேக்கு இதை மாதிரி வாங்கி வச்சுக்காடா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உடம்புல ஒரு பகுதி வலி வேதனை கொடுத்துக்கிட்டு இருக்கும். இருக்கா? 3 ஆண்டு காலங்களாகவே இந்த தொழிலை பற்றி ஆராய்ச்சியும் பல நிலைகளில் நஷ்டமும் அடிஷனலாக வேறு தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்ற பிளானும் நடக்கும். ஆனால் அது நடக்காமலே போய்கிட்டு இருக்கும். இருக்கா? கால் வந்துட்டு வாங்க. இடம் வீடு சொந்தமான மனக்குழப்பத்தை இருந்து உங்களை வெற்றியாக்கி தெளித்து தரேன். வேற என்ன வேணும்?
இந்த கம்பெனியை கொடுத்துட்டு இப்போ வர வேண்டிய பணம் பாக்கி வர வேண்டியிருக்கு, அது இன்னும் வரல.
அந்த பணம் வரும். நீ அடுத்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு 3 மாதம் கால அவகாசம் இருக்குது.
கடன் கொடுக்க வேண்டியதும் பாக்கி இருக்குது.
வெற்றியாக்கி தரேன், கடனை தீர்த்து தரேன், தைரியமாக இருக்கும். இப்போதைக்கு அதுக்கு உத்தரவு இல்லை. அடுத்த உத்தரவுல அதை பற்றி பேசுவோம். எஸ். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு தன் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவங்க. உன் பேர் எவருடா?
செல்லத்துறை வேகமா சொல்லு, வேகமா சொல்லு. கிட்ட போய் செல்லத்துறை.
கால் வந்துட்டு வா.
ஐயா பக்கத்தில் வாங்க.
வாங்க, நேரத்தை வேஸ்டாக்காமல் வாங்க. என்ன செய்யணும் உனக்கு? பக்கத்தில் வாங்கப்பா.
முன்னால முன்னால
என்னடா செய்யணும்? கொண்டா கண்ணை மூடு. சரியாயிருவேன். 1.5 வருஷத்தில் இவனுக்கு தெரபிகள் மூலமாகவும் விதியின் மூலமாகவும் தெளிந்த பிள்ளை ஆயிடுவான். எந்த குறைகளும் வராது, நிம்மதியாயிடலாம். கால் வந்துட்டுவாங்க.
புளியரை கருப்பசாமிக்கு.
சாமிங்க, பார்த்து நிதானமாக பொறுமையாக.
கருப்பசாமிக்கு சேலம் இந்தாப்பா. பக்கத்தில் வரணும் ஐயா, பக்கத்தில் வரணும்.
சேலம் மக்கள் சேலம்.
3 முறை என்னைய பார்க்கவா, சரியாக்கி தரேன். ஆ, சேலம், கடலூர் இல்லை, சேலம். கால் ஏமா இருமா, பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? சேலம்.
நீங்க பின்னாடி போங்கம்மா. பின்னாடி சங்கிலிக்கு பின்னாடி போங்கம்மா. பின்னாடி போங்கம்மா. 10 பேர் தானே.
ஏண்டா நீங்களே மறைச்சுக்கு நிற்கிறிய? பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாமாங்க, என்னம்மா வாழ்க்கை?
தம்பி வெளிநாட்டுக்கு போயிருக்காப்பிள்ளைங்க சாமி.
கால் வந்துட்டு வா. வீடு இடம் சொந்தமாக பிரச்சனை பண்ணி வந்தது யாரு? வா முன்னால.
அப்படியே இருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பையன் சென்றிருக்கும் இடத்துல வேலையில் அதிகமான சம்பளம் இல்லாத மனக்குறை இருந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க சாமி.
அவனுக்கு அடுத்த கம்பெனி மாற வேண்டிய அவசியம் இல்லை, இதே கம்பெனியில் பணம் கிடைக்கும். கம்பெனி மாறினோம்னா வேலைக்கு திண்டாடிக்கிட்டு இருப்பான். பின்ன நேரம் உன்னை தேடி வந்துடுவான், நீ பணம் கொடுக்கணும். 3 மாதம் பொறுமையாக இருக்க சொல்லி பிள்ளைய நல்லா வாழ வச்சு தரேன். பக்கத்தில் வா,
பக்கத்தில் வாங்க.
எங்கள் வீட்டுக்காரருக்கு ரொம்ப உடம்பு ஒன்றும் முடியாத இருக்குங்க சாமி.
இங்கே கூட்டுவா, உடனே காப்பாற்றி தரேன். இந்த அப்படி வெற்றி.
இங்கே வந்தாப்பிள்ளைங்க சாமி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. நீங்கள் நீ பௌர்ணமிக்கு அன்னைக்கு மட்டும் வர சொன்னாங்க.
எதுக்குமா?
நீ இன்னைக்கு ஏன் வரல?
இன்னைக்கு அவரால் முடியாதுங்க சாமி, தம்பி போச்சு.
சரி வழி விடு. கால் வந்துட்டு வாமா. கருப்பசாமிக்கு சேலம். என்னப்பா என்ன தொழில்? வண்டி வாகனம் தொழில் வச்சுருக்கீங்களா?
பக்கத்தில் வந்து இன்னும் முன்னாடி வாங்க, கிட்ட போயிடும்.
வெத்தலை வெத்தலை வெத்தலையோ. சேலத்தில் எந்த இடம்?
பனங்காடு.
பனங்காடு.
சித்திரக்கோயில் போகிற ரோடு.
ஆ,
சித்திரக்கோவில் போகிற ரோடு.
இளையாங்குடி சித்தனார் கோயிலுக்கு போகிற வழியா?
ஆமாம்.
கால் வந்துட்டு வாங்க.
ஜி என்னப்பா வேணும்?
வெள்ளி பணம்லாம் வெளியில் கொடுத்தெல்லாம் வரவே இல்லை சார், நின்று போச்சு. 7-8 வருஷம் ஆகுது சாமி, கோடி கணக்கில் நின்று போச்சு.
கொஞ்ச நேரம் கண்ண மூடி உட்காருங்கப்பா. அம்மா பராசக்தி, யார் நீ? உன் வீட்டு எல்லைக்குள்ளே போனேன். தெருவின் மத்தியிலே ஒரு அம்மன் கோயிலும் காளியம்மன் போன்ற தேவதையும் இருக்கிறாங்க. இருக்காங்களாப்பா? வீட்டு வாசலுக்கு இடப்புறத்தில் சென்று பார்த்தால் விநாயகப் பெருமான் இருப்பார். இருக்காரா? 3.75 ஆண்டுகளாக உன் தொழிலில் வேதனையும் உலோகப் பொருள்களின் நஷ்டமும் நடக்கும். இதுக்கெல்லாம் காரணம் மாந்திரிகத்தால் நடந்த செய்கை தானே தவிர வேறொன்றும் இல்லை. இதிலிருந்து மீட்டி உங்களை வெளியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவாங்க. வாழ்வுக்கு துணை இருக்கும், வடிவேலுக்கு மனம் இருக்கும். முருகப்பெருமான் வரார, போய் கும்பிட்டுருக்கியா?
வாரான விளக்கு
வர
செவ்வாய்க்கிழமைனா விளக்கு போடுறது.
முருகனுக்கு வணக்கம் போடுறீங்க, அதான் வரார், வடிவேலோடன் வாரார். இந்தா வேலுண்டு வினை இல்லை, கண்ண முடிக்கா என்னையவே பிரார்த்தனை பண். இந்தா உன் செல்வமெல்லாம் வீடு வந்து சேரும். எல்லா வெற்றியும் கொடுக்க காலையில் என்னைய பார்த்துட்டு போ. வாமாங்க, காப்பாற்றி தரேன்.
பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு சாமி.
இந்த அப்படி நினைச்சபடி வாரும், வெற்றியாக போயிட்டு வா. நிலம் சம்பந்தமாக பிரச்சனை பண்ணி வந்தவன் காதில் கடுக்கம். தம்பி என்னப்பா நில பிரச்சனை? ஆ, பிரச்சனை யாருக்கு? நீங்கள் யாரு? இன்னொருத்தர் கால் நீ இல்லையாப்பா?
உங்களுக்கு உத்தரவு இல்லை, நீங்க எந்திரிங்க.
நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. துப்பாக்கி பிடிச்சி ஒரு சாமி நிக்கி, அது எங்கே இருக்குது? என்ன சாமி அது? வீரணன் சாமி. அப்போ நீ தான் கால் வந்துட்டு வா. நம்ம ஒரு அடையாளத்தை கண்டுபிடிக்கணுமா? ஓ ஏக்கா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? அமைதியா இருங்க. வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பத்திரத்தை பெற்றவனுடைய மனநிலைகள் பணத்தை கொடுக்க வேண்டிய மனநிலைகளில் மாற்றமாக இருக்கிறான். அந்த நிலைகளிலிருந்து உன்னை தேற்றி ரிஜிஸ்டர் பண்ணி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்? ஜெயிச்சு தாரேன். இந்தா கடனை தீர்த்துக்கா. 6 மாத காலம் அவகாசம், 3 முறை என்னைய பார்க்கவா. புரட்டாச்சப்பா. சரிம்மா, போயிட்டாங்க. ஆ நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு அடுத்து கால் வந்துட்டு வாப்பா.
ஒரே கேள்வி கேட்க சொல்லு. ஒரே கேள்வி கேட்டுக்காப்பா. என்ன வேணும்?
நிலம் விற்கணும் சாமி.
சரி, வித்து தந்தா போதுமா?
11 சென்ட்டுக்கு அது பட்டா வரல, 9 சென்ட்டுக்கு தான் பட்டா வந்துருக்குது.
முதல்ல 9 சென்ட் இடத்த முடிச்சு தரேன். அடுத்து 11 சென்ட் பட்டாவே வாங்கி தரேன். 1.5 மாதத்தில் உன் பொருள் அனைத்தும் உத்தரவாயிரும். தெளிவாக நடக்கும். சந்தோஷமாவா. கருப்பசாமிக்கு கள்ளக்குறிச்சி யார் இருக்கீங்களா? கள்ளக்குறிச்சி வாப்பா. சேலம்னா அங்கிட்டு போ.
கள்ளக்குறிச்சி பக்தர்கள் கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சி குடும்பத்தோடு வந்தவங்க,
ஐயா ஐயா அப்படியே நில்லுங்க நில்லுங்க.
குடும்பத்தோடு வந்திருக்கியா? வா. கால் வந்துட்டு
அம்மா இங்க சாமிகிட்ட
சங்கிலி அத்துருவாங்க.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
அம்மா செயினுக்கு உள்ள போங்க மேடம், செயினுக்கு உள்ள போங்க.
யானை பிணம்.
உண்மையில அப்படிதான் பாரு.
உட்காருங்க. உன் மகனுக்கு மன வளர்ச்சி காணாமல் வேதனை பெற்றிருக்கு. இந்த வளர்ச்சிக்கு தெளிவாக்கி இவனை சீர்படுத்தி தந்தா போதுமா? சீர் ஆகுவானா ஆக மாட்டானாங்கிற ஒரு ஐயப்பாடு உன் உள்ளத்தில். என்னடா 3 ஆண்டு காலங்கள் இவனுக்கு கிரக நிலைகள் இருக்கு. இவன் ஆயுள் சம்பந்தமான நிலைகளிலும் குழப்பம் இருக்கும். இவைகளெல்லாம் மாற்றி தெளிவாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. அடுத்து கள்ளக்குறிச்சி தொழில் சம்பந்தமாக கடன் பட்டு வந்தவன் தெளிவாக கேட்டு வா, ஆத்திரத்தில் நுழையாத.
ஐயா இருங்க.
தொழில் சம்பந்தமாக கடன் பட்டு வந்த மகன் வாப்பா.
ஐயா பக்கத்துல போய் பாரு.
இந்தாடா தம்பி, காலையில் என்னைய பார்த்துட்டு உடனே போ. இந்த அப்படி இப்படி நல்லா இல்லடா வாடாங்க.
தம்பி எஞ்சி பாப்பா, பார்த்து பார்த்து நிதானமா.
ஆ நல்லா வாமா வாமா. போதுமா போதுமா போதுமா. நல்லா இருடா. இந்தா பாக்கெட் பாட்டா. வாடா. கடன் பட்டு வந்த மகன். என்னடா தொழில் நடத்துகிற?
வண்டி பஸ்ஸு
பஸ் வச்சிருக்கியா?
அதான் வண்டி வாங்கினதுலேருந்து வண்டி பிரச்சனை ஒரே வண்டி shooting bus.
எத்தனை பஸ் வச்சுருக்க? Shooting bus. கால் வந்துட்டு வா. நீ என்ன தொழில் நடத்துகிற?
மருந்து மருந்து
உட்கார்.
முன்னாடி முன்னாடி வாப்பா.
உனக்கு சரியான ஆர்டர்கள் வந்து ஒழுங்காக கிடைக்கல. அதனால் இந்த தொழிலில் நஷ்டமும் மனவேதனையும் இருக்குது. இதை நீ இழக்கக்கூடிய நிலைகளில் இப்பொழுது உட்கார்ந்துருக்கிறாயப்பா. கால் வந்துட்டு வா, வரலாம்.
முன்னாடி முன்னாடி வாங்க, பக்கத்துல நெருங்கி உட்காரு.
இந்தா உன் வண்டிக்கு நிறைய ஆர்டரை வாங்கி தரேன், இழக்க மாட்டாய். 6 மாத கால உத்தரவாதத்தில் உன் கடனை தீர்க்கிறேன். வாடா பக்கத்தில்.
வண்டியை ஓட்டவே கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க சார்.
ஓட்டே விட மாட்டாங்க.
அது நிறைய மாறும், அதுக்குரிய சட்டங்கள் வருது, கவலைப்படாத. புடிமா, சட்டங்கள் வருகிறது, வெற்றி உண்டு. நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு ஆமாம், வியாபார ஸ்தாபனம் யார் வச்சுருக்கா? வியாபார ஸ்தாபனம் என்ன வியாபாரம் வச்சுருக்கிய? வாங்க வாங்க. அடுத்து பிள்ளையின் கல்யாண வாழ்க்கை சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? உத்தரவு அவ்வளோதான். போ, கால் வந்துட்டு வரலாம் வரலாம். இடைப்பட்ட காலத்தில் சட்டப்படி சில விசாரணைகள், என்கொயரிகள் இவைகளெல்லாம் வந்து உனக்கு தேவையில்லாமல் இந்த கடையை சீல் வச்சிடலாம்ங்கிற ஒரு வார்த்தைகளை விட்டு உங்களை பயங்காட்டி விட்டார்கள்.
ஆமாம் சாமி.
உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வாங்க. வா, தொழிலை தொடர்ந்து நடத்தி வச்சு தரேன், கடன் விடாமல் காப்பாற்றுறேன். வேற என்ன வேணும்?
நாளைக்கு கேஸ் சாமி, உனக்கு ஒய்ஃபோட கேஸு, அது தீர்ந்து கல்யாணம் நல்லபடியாக.
ஒய்ஃப் பிரச்சனை.
6 மாதம் பொறுமையாக இருக்கணும், வெற்றியாக்கி தரேன். காலையில் என்னை பார்த்து போ.
செய்வனை செஞ்சாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
கால் மண் எனக்கும்
பார்த்து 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 நிதானமா.
காலையில் என்னை பார்த்து போங்க. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு மயிலாடுதுறை, மயிலாடுதுறை,
மயிலாடுதுறை பக்தரவங்க மயிலாடுதுறை.
மயிலாடுதுறை. காலங்களில் அவள் வசந்தம். கணவன் மனைவி 2 பேரு. அடுத்து கும்பகோணம், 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 கும்பகோணம்.
எண்ண பறவை சிறகடித்து வானில் பறக்கின்றதா? என்ன பிள்ளை வேணும் உங்களுக்கு?
ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய
ஆம்பளை பையன், ஆம்பளை பையன் பிறப்பான். கருப்பசாமின்னு பேர் வச்சுக்கான். எந்த தடையில்லாமலும் தோன்றும்.
போன ப்ரீ போன
கடன் விடாமல் காப்பாற்றி தரேன். சென்று வாங்க. கருப்பசாமிக்கு முதல் பிள்ளை கருப்பசாமி, ரெண்டாவது பிள்ளை முருகப்பெருமான்.
சாமி
ஆனந்தத்துடன் இருப்பீர். சென்று வருக.
கிருபாகரன்னு பேர்.
இரண்டு முருகனுடைய பேர் கிருபாகரன். அது எங்க இருக்கு? கந்தர் அலங்காரத்தை படிச்சு பார்த்துருக்கியா? பேற்றை தவம் சிற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழி வைத்தவா, ஆற்றை புகலியை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே அப்படின்னு அருணகிரியார் பாடுதார். முருகனுடைய பேர் என்ன பேரு? கிருபாகரன். சென்று வருக. அடுத்த வயசில் கடன்பட்டு வேதனை அடைந்து வந்த மக்கள்
குழந்தை எப்போ ஜாயின்?
தைப்பூசத்திலிருந்து தோன்றிடும். இந்த அப்படி வாப்பா கால் வந்துட்டு வரலாம். கிழிஞ்சு போய் கிடக்கு. பாஸ்போர்ட் எடுத்திருக்கே, அது வர எங்கே வச்சிருக்க?
பிரச்சனை இல்லை, கேஸ் இல்லை, மணல் பிரச்சனை இல்லை, கேஸ் போலீஸ்.
அதான் கிழிஞ்சு போய் கிடக்கு. ஃபைலில் கூட நல்லா இல்லை. கால் வந்துட்டு வா. இந்த கேஸில் நீ குற்றம் செய்யலை, ஆனால் உன்னை குற்றவாளி ஆக்கப்பட்டிருக்கிறது.
ஆமாங்க,
உன்னுடைய கோபம் அதுக்கு ஒரு காரணம்.
உண்மை.
இப்போ குடும்பம் ஒன்று சேருமாங்கிறது ஒரு மனக்குழப்பம். சேரக்கூடிய விதி உனக்கு இல்லை. ஆனாலும் மாற்றி தர வேண்டும் என்று கேட்டால் விரும்புவோம். என்ன செய்யணும்? இந்தா உன் பிள்ளைகளுக்காக வழிவகுத்து தாரேன். குழந்தை பாக்கியமும் உண்டு. ஜெயிச்சுவா. கருப்பசாமிக்கு தாப்பனும் பிள்ளையும் வாப்பா. அடுத்த பைசில் வேலூர் கால் வந்துட்டு வாங்க.
வேலூர் பக்தர் வாங்க. வேலூர்.
வேலூர் வா. என்னப்பா வேணும்?
பிள்ளைக்கு எல்லாமே உங்களுக்கு தெரியும், நான் எதுவுமே சொல்ல வேண்டியது.
உன் பையனை தெளிந்த அறிவும் கல்வி ஞானமும் பெற்று வாழ வச்சா போதுங்களா?
ஆணுறுப்பு சின்னதாக இருக்கு, ஆணுறுப்பு சின்னதாக இருக்கு.
சரியாயிரும். வெளியே கொண்டு வந்துடுறத வெற்றி உண்டு. தைரியமா இரு. இன்னையிலிருந்து மாற்றம் கிடைக்கும். போயிட்டு வா. சரியாயிருடா, தைரியமாக இருக்கலாம். வேலூர் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் ஏகமான நஷ்டமும் மனக்கடனும் பெற்று வந்த மக்கள் வாங்க, கால் வந்துட்டு வா.
இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா. உன் கடனை நீக்கி வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
வேலை வேணும் சாமி.
இந்தா இந்த மாதமே அது கிடைச்சிரும். வா பக்கத்தில். எட்டி இருந்து பழகாத, வெற்றி உண்டு. ஓடு.
தொங்கி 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 வந்து
பிள்ளையை பற்றி காட்டு வந்தது யாரு? வாப்பா. அடுத்த தொழிலை பற்றி காட்டு வந்தது யாரு? வேலூர். நின்னுக்கா, அப்படி நின்னுக்கா. என்னப்பா உன் பிள்ளைக்கு வேணும்?
கல்யாணம்.
இந்தா பக்கத்தில் வா. கண்ணை முடிக்கா 2 செகண்ட் முடியுமா? இந்த பங்குனியில் வெற்றிகரமாக கல்யாணம் நடக்கும்.
கடன் தெரியும்
பணத்தை தந்துட்டா உன் கடன் தந்துடும். பக்கத்தில் வா. நல்லா இரு மகனே, ஐஸ்வர்யப்படு.
ஒன்றா சேர்த்து வைங்க.
நான் சொல்லாமல் முடியாது. அடுத்து வந்து பாரு. கால் வந்துட்டு வாடா தம்பி. வேலூர். அடுத்து இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. ஊரு விட்டு ஊரு வந்து தொழிலுக்காக இடமாற்றம் பல சென்று வந்தாய்.
ஆமாம் சாமி,
அதில் சில அல்லல்களும் அவமானமும் பட்டு வந்தாய்.
ஆமாம் சாமி,
ஒரு பெண்ணால மன உள்ளம் பாதிக்கப்பட்டு தோல்வியுற்றாய்.
ஆமாம்.
கால் வந்துட்டு வா. ஒரு விட்டு ஒரு வந்து காதலுக்கு இதில் பண்ணி ஆயிங்க. இப்போ உனக்கு நிலையான தொழில் அமைச்சு வெற்றி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
சொந்தமாக ஒரு டிராக்டர் வாங்கலாம்.